அண்ணா, அண்ணா, நேத்து மாதிரி இட்லி மீதி வைக்க கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு உங்களுக்கு பிரியமான தக்காளி குருமா செஞ்சு வச்சிருக்கேன்.
இந்த பாரு, நீ இந்த மாதிரி எல்லாம் ருசியா செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் மட்டும் இல்ல, பாக்ஸும் திரும்பி வராதாம். அம்மா, எனக்கு தாய் இல்லாத ஒரு குறைய நீ தீர்த்து வச்சிடுறம்மா.
அப்படி இல்லைண்ணா, எனக்கு அம்மா அப்பா இல்லாத ரெண்டு குறையும் நீங்க தீர்த்து வைக்கிறீங்க.
ராதா ராதா, சும்மா வரேன்.
அண்ணா, சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க அண்ணா.
சரி சரி, எனக்கா நீ காத்துக்கிட்டு வரேன், நீ சீக்கிரம் சாப்பிடு. நான் வரதுக்கு லேட்டானாலும் நீ சாப்பிடு.
என்னங்க என்னாச்சுங்க? ஏய்யா பார்த்து ஓட்டக்கூடாது?
ஒண்ணு இல்லைங்க, மாடு காரை பார்த்து மிரண்டுடுச்சு, அதான் கீழே விழுந்துட்டேன்.
மாடா?
ஐயோ, என் மாடு ஓடிடுச்சுங்களே. ஐயோ, கொஞ்சம் யாராவது போய் பிடிங்களே.
இந்தாப்பா மாட்டை பிடிப்பா.
அப்பா, இந்தாம்மா மாடு.
ரொம்ப நன்றிங்க. இந்தாங்க.
என்ன? ஓ, சைக்கிள். ரொம்ப நன்றிம்மா. என்னது காயம் பட்டிருக்குது போல இருக்குது.
சின்ன காயம் தாங்க.
கை நட்டு கை நட்டு கை நட்டு.
வேண்டாங்க, எதுக்குங்க?
ஆஹா, இதெல்லாம் அலட்சியப்படுத்த கூடாது. கை நட்டு சொல்றேன் நானு. ஆ, நல்லா அப்படி நிக்கா.
என்ன இப்படி பாக்குறீங்க?
இது ஒண்ணுமில்ல. ஆமா, உங்க வீட்டுல டிஞ்சர் இருக்குதா? டிஞ்சர்
மஞ்சள் இருக்கு, அதை அரைச்சு போட்டா சரியா போயிடும்.
ஓ, சரி சரி, சரியா போயிடுச்சு.
போதுங்க.
அண்ணானே, உங்க தங்கச்சி கார்ல அடிபட்டுடுச்சு. ராதா பேசுறியா பேசுறியா? என் தங்கச்சி கார்ல அடிபட்டாளா? நான் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னப்பா இது உன்னோட பெரிய தொல்லையா போச்சு. நம்ம தங்கச்சிக்கு தலைவலினா ரெண்டு நாள் லீவு கேட்கிற, அப்புறம் வந்து ஜுரம்னா ஒரு வாரம் வேணும்னு கேட்கிற. நல்ல ஆளா இருக்கே நீ.
இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் அனுப்புங்க ஐயா.
ஏன் இந்த மாதிரி லீவ் எல்லாம் கிடையாது, போய் வேலையை பாராமா.
நாங்க கண்டிப்பா போய் தானுங்க ஆகணும்.
கண்டிப்பா போய் தான் ஆகணுமா? போனா அப்படியே ஒரே அடியா போயிட வேண்டியதா, திரும்பி வர முடியாது.
என்னய்யா இப்படி சொல்றீங்க?
ஏய் போய் ஐயா இப்ப நீ
போயா வந்தா கொஞ்சம் கூட ஈவு இறக்கு இல்லாத ஆள். உன் வேலைக்கு மாச்சு.
ஏ தம்பி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ காத்து அடிக்கிற லட்சணமா இப்படி பழைய எறும்பு கடை மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சு போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்க.
இல்லம்மா, மச்சான் சைக்கிள்ல எங்கேயோ காத்து போயிடுச்சு. அது எங்கன்னு தேடுறேன், கிடைக்கல.
கடவுளே கடவுளே, அந்த புள்ள வாயை கட்டி வயித்தை கட்டி ஒரு பழைய சைக்கிளை வாங்கி வச்சிருக்கு. இதையும் கெடுக்க ஆரம்பிச்சுட்டியா? வா தம்பி,
என்ன சார்?
இங்க பாரு எப்படி குரங்கு வேலை செய்து வச்சிருக்காங்க.
டேய், என்னடா இது?
ஒண்ணுத்தையும் காணுமே.
டேய், உங்ககிட்ட நாலு கொடுத்து சைக்கிள் கடையில போய் பஞ்சர் ஓட்டிட்டு வர சொன்னேன் இல்லையா? இதே என்ன இங்க கொண்டாந்து அக்கு வேற ஆணி வேறையா கட்டி போட்டுருக்கிற?
நான் என்ன செய்யறது? நீ கொடுத்த நாலு நாள் அவன்கிட்ட கொடுத்து பஞ்சர் ஓட்டுறான்னு தான் சொன்னேன். அவன் டயர்ல ஓட்டுறதுக்கு பதிலா டீப்ல ஓட்டி இருக்கிறான்.
பின்ன என்ன டியூப்ல ஓட்டாம உன் மூளையில ஓட்டுவான்? உள்ளதை சொல்லு, நீ நிஜமா சைக்கிள் கடைக்கு போனியா?
சத்தியமா நான் போனதா நினப்பு உண்டு.
சரி, நான் போய் கேட்டுக்கிட்டு வர்றேன்.
மச்சான் மச்சான் மச்சான், என் மானத்தை வாங்காத மச்சான். நீ கொடுத்த நாலு நாள் எடுத்துக்கிட்டு சிங்கார தோப்பு பக்கம் வந்தேன்.
வந்தேன்.
அங்க மூணு சீட்டு ஆடி இருந்தானுங்க.
அடப்பாவி,
அடப்பாவி,
நாலு நாளுக்கா ரெண்டு பாவி.
ஏண்டா சீட்டு வர ஆட ஆரம்பிச்சிட்டியா?
வா, நானா சீட்டு ஆனதா சொன்னேன்.
என்ன சத்தம் சத்தமா பேசுறான்
அவனுங்க சீட்டு ஆடி இருந்தாங்கன்னு சொன்ன நானதா அவன் சொன்னேன். எனக்கு சீட்டு ஆடுறவங்களை கண்டாலே ஒரே நடுக்கம். மச்சான், எனக்கு சீட்டுடைய நம்பர் நம்பர்லாம் ஒண்ணும் தெரியாத.
டேய், விஷயத்த சொல்றா.
ஓடியா ராஜா ஓடியா, நானா வச்சா எட்டனா, எட்டனா வச்சா ஒரு ரூபா அப்படின்னு பொம்மையை காட்டி கத்திட்டு கிடந்தான். நீ கொடுத்த நாலு கரெக்டா நானும் பொம்மையில தான் வச்சேன். அந்த கழுத திடீர்னு கிளாவர் எட்டாம் வந்தா மாறுமா?
டேய்,
வாய் மச்சான், அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சுன்னா
மாட்டிக்கிட்டியா? உனக்கு சீட்டாட தெரியாதுன்னு சொன்னில்ல, பின்ன கிளாவர் எட்டாமது ஜாக்கின்னு எப்படி தெரியும்?
அங்கதான் நீ என்ன சரியா புரிஞ்சுக்கல. எதையாவது பார்த்தாலும் கேட்டாலும் போட்டோ பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பாக்கெட்ல வச்சுக்குவேனே.
ஐயா,
எனக்கு தான் மெக்கானிக்கல் மைண்ட் ஆச்சுதே.
டேய், மெக்கானிக்கல் மைண்ட் இல்லடா, மெக்கானிக்கல் மண்டு.
மச்சான், நீ இப்படி அடிக்கடி தட்டிக்கிட்டு இருக்கிற, கடைசியில நூலு கண்டு மாதிரி ஆயிட போற.
தம்பி. இந்த சூதாடி பயல போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும்.
கரெக்ட்.
ஏன் அப்பா அங்கதான் போய் செத்தார?
சும்மா இருடா.
எம்மா சட்டுவத்தை காய வச்சு உடம்புல நாலு இடத்துல இழு. ஆனா சப் இன்ஸ்பெக்டர் முன்னால கொண்டு போய் என்ன நிறுத்தாது. ஏங்கிறியா? நான் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன். அவர் கேட்கறத விட அதிகமா உளறிடுவேன். அப்புறம் சிந்தனை பண்ணி பாரு.
ஐயோ
உனக்கு நான் ஒரே ஒரு மகன், கட்டம் போட்ட சொக்காய போட்டுக்கிட்டு கம்பிக்கு பின்னால வாழ்க்கை நடத்துவேன்.
ஆமா,
மச்சான்.
மூச்சு கட்டி நின்னுட போதுற.
அத்தை போனா போகுது, இந்த தடவை மட்டும் அவனை மன்னிச்சிருக்க.
அப்ப இன்னைக்கு சோறு கிடையாது,
ஓஹோ, டிப்பனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
டிப்பனும் இல்ல ஒப்பனும் இல்லடா. இன்னைக்கு பூராவும் பச்சை தண்ணி கூட இல்லாம பட்டினியா கிடக்கணும். அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
நீ சொல்றது ராங். புத்தி இருக்கிறவன் பட்டினியா கிடக்குறான், எனக்கு என்ன?
உனக்கு என்ன?
உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது.
ஏம்மா, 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 ஏம்மா. ஆஹா, என்ன அந்த லிமிட்ல கொண்டு போய் நிறுத்தாத, என்னால தாங்க முடியாது. ஏம்மா, அம்மா, அம்மா, அம்மே.
என்னடா இது ரா பிச்சைக்கார மாதிரி ஒரு முறை எல்லாரும் சோத்த வயத்துல வச்சு கட்டிட்டு போறதுன்னு சொல்லுவாங்க, நீ என்னடா டிஃபன் பாக்ஸே கட்டிட்டு போற? உறங்கு பையன்.
இல்லப்பா, இல்ல, கையெழுத்து போடாத, கையெழுத்து போடாத.
ஏன் ஏன் ஆமா,
ஏன் நேற்று நீ அனுமதி இல்லாம வீட்டுக்கு போனில, உன்னை மூணு நாள் சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு முதலாளி.
எல்லாம் ஒன்னால வர்றதியா? சரியான ஆளியா நீ? ஆமா, என்ன என்ன பாக்குற? கேளியா, நேத்து என் தங்கச்சி கார்ல அடிபட்டுருச்சுன்னு வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன். இந்த ஆளு போக வேண்டாம்னு சொன்னாரு. நான் போய் பார்த்துட்டு வரேன்னு போறேன். அதுக்காக மூணு நாள் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்களா?
சரிதானே?
என்ன சார் தான் நான் முதலாளிகிட்ட போய் பேசுறேன்.
ராஜி, நீ ஏன் இங்க வந்த? மேஸ்திரி,
ஐயா, விஷயத்தை பூரா வெளியிலேயே சொல்லிவிட்டேன்.
இல்லைங்க சார், இல்லைங்க சார், நான் வேணும்னு போகல சார். என் தங்கச்சி மேல சார் காரு மோதிடுச்சு சார். என் தங்கச்சி மேல எனக்கு உயிர் சார், அதனால தான் சார் சொல்லாம போயிட்டு.
நீ போய் சொல்ற.
இல்ல சார், எனக்கு தெரியும். நான் வேலைக்கு வந்துகிட்டு இருந்த வழியில தான் அந்த விபத்து நடந்துச்சு. நான் தான் சார் அந்த பொண்ணை காப்பாத்தினேன்.
அப்படியா?
ஆமா, தன்னை மறந்த நிலையில ராஜு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு போக மறந்துட்டாரு. தவறுதான், இருந்தாலும் பெரிய மனசு பண்ணி இந்த தடவை மன்னிச்சிருங்க.
ம், இன்னும் எப்படி செய்வியா? சரி சரி, வேலையை பாருங்க போங்க.
சரி சரி, வேலையை பாரு.
நீ தான் என் தங்கச்சியை காப்பாத்துனேன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சுது.
அது உன் தங்கச்சி தான் எனக்கும் இப்பதான் தெரியும்.
நீ வந்து எனக்காக முதலாளி கிட்ட இது பண்ணி பேசின பாரு, அது கூட எனக்கு அவ்வளவு இது இல்ல. என் தங்கச்சியை காப்பாத்தின பாரு, அதுதான் ஒன்னாம் கிளாஸ் இது.
இது என்னப்பா பிரமாதம்?
ஆமா, நீ இங்கதான் இருக்கியா?
இங்கதான் இருக்கிறேன்.
நல்லா படிச்சிருக்க போல இருக்கு.
கொஞ்சம் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்ல.
ஆமா, படிச்சுட்டியா இந்த வேலைக்கு வந்த? ஆமா ஆமா, உண்மைதான். நானும் வருவேன் போவேன், உன்னை பார்த்தது இல்ல.
நான் உன்னை நான் உன்னை பார்த்துருக்கிறேன் அடிக்கடி.
கூட்டத்துக்குள்ளே இருப்ப போல இருக்கு. அப்ப நம்ம ரெண்டு பேரும் சிநேகிச்சுக்கோ இன்னும் ஓய் ஓய்.
வயசு அதுவா வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாரு, முருகனுக்கு போடலாம்னு வழியில கொஞ்சம் பூ வாங்கினேன், அப்படியே உன்னை பார்க்க வந்துட்டேன், அவ்வளவுதான்.
சரி சரி, உட்கார். ஆமா, இந்த பூ முருகனுக்கு தானா இல்ல வேற யாருக்காவது?
என்ன யாருக்கு ஒன்னு சொல்லி குத்தம் இல்லப்பா.
வேற
கல்யாணம் ஆதவன் சாமிக்கு போட பூ வாங்கினா கூட அவன் மேல சந்தேகப்படுற காலம் இது.
என்ன பெரிய கிழவு மாதிரி பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஆமா, இப்ப நீ என்ன சாப்பிடுற? காப்பியா டீயா?
ம், அது ரெண்டையும் தவிர வேற என்ன இருக்குது?
என்ன இது கோடீஸ்வரன் வீடு நினைச்சியா? கோகோ ஓவல் வாங்கி டின்ட்டுன்னா அடுக்கி வச்சிருக்கேன்.
அதுக்கு சொல்லலப்பா, குளிர்ச்சியா மோர் உண்டா கொண்டா.
உண்டும் அம்மாடி இவாங்க.
என்னன்னா
ஆனந்த் ரொம்ப நல்லவன், பெரிய ஆளு, ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன்.
தெரியுமே.
புதுசா தொடங்குற காரியத்துக்கு எப்படி பிள்ளையார் அவசியமோ அதை போல நாங்க வேலை செய்யற இடத்துக்கு இவர் ரொம்ப அவசியம். இவர் இல்லாம ஒரு வேலையும் நடக்காது.
நிறுத்து நிறுத்து, என்ன ஒரே அடி அடுக்கிக்கிட்டே போற? நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்புறம் உன்னை பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன்.
நீ நிறுத்து. பாத்தியா, ரொம்ப சூடானவன். அதனால நீ ஓடி போய் ஒன்றரை கிளாஸ் மோர் ஜில்லுன்னு ஜம்முன்னு கொண்டு வா. ரொம்ப ஜோரா இருக்கணும். ஆனந்தா, என் தங்க தான் என் உயிர்.
என் உலகமே அதுதான். அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன். அது அழுதா ஐயோ என்னால தாங்கவே முடியாது. நான் கண்ணை திறந்திருக்கும் போதெல்லாம் அது என் முன்னாலே நிக்கணும். கண்ணை மூடி இருந்தேன்னா என் கனவுல கூட கலகலன்னு சிரிச்சு விளையாடும்.
தங்கச்சி மேல உனக்கு அவ்வளவு அன்பா ராஜு?
ஆனந்தா, அதனுடைய வருங்கால வாழ்க்கையை பற்றி நான் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி?
அதுக்கு வரப்போற கணவன்
கண்ணாடி இல்லாம பார்க்க முடியாது, கம்பு இல்லாம நடக்க முடியாது. பொக்க வாயில சுருட்டை பத்த வச்சு இழுத்து சதா புகைய விட்டுக்கிட்டே இருப்பாரு. முதல்ல நீங்க மோர சாப்பிடுங்க.
கப்சிப். இந்தா விருந்தோம்பல் ஒண்ணு, வீட்டுல உள்ளவன் அரை. என்ன ஆனந்தா குடிக்கல?
ம் சரி சரி.
நான் பவுடர் மோருன்னு பாக்குறியா? அசல் பசுமோரு. என்னமோ தலைவர்கள் போராட்டங்களை பத்தி யோசனை பண்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியா, தலைவர் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
என்ன
ஆமா, நீ ஏன் என்ன தொழிலாளர் சங்கத்துல சேராம இருக்கிற?
தொழிலாளர் சங்கத்திலையா?
ம்
சாச்சா, நமக்கு எதுக்குப்பா அந்த வம்பு?
ஏன்பா?
கடிகாரத்தை பார்த்து வேலை செஞ்சுட்டு காலண்டரை பார்த்து சம்பளம் வாங்கிட்டு போறதை விட்டுட்டு தொழிலாளராவது சங்கமாவது பயிர்.
மணிக்கணக்கையும் மாசத்தையும் மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தா போதுமா? ஏதோ ஒரு பத்து மனிதர்களை நம்பி அவங்களோட சேர்ந்து இருந்தா தானே நமக்கும் பலம்.
இந்த பாரு ஆனந்தா, தொழிலாளர் சங்கத்துல சேர்ற பேச்சு மட்டும் வேண்டாம். அப்புறம் ஏதாவது தகராறு வரும். தகராறு வந்தா ஸ்ட்ரைக் பண்ண வேண்டி வரும். ஸ்ட்ரைக் பண்ணா வேலை போயிடும். வேலை போயிடுச்சுன்னா என் தங்கச்சி திண்டாடும்.
நல்ல ஆளப்பா நீ. உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான தங்கைகளின் குதூகல வாழ்வுக்காக சங்கம் பாடுபடுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நீ என்னடா நான் ஒரே ஒரு தங்கம் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சொல்ற. ராஜு, உலகத்தையும் கொஞ்சம் பாரப்பா.
நீ என்ன கொஞ்சம் பாரப்பா, உலகம் என்ன பத்தி கவலைப்படுதோ? இல்ல, நான் உலகத்தை பத்தி எதுக்காக கவலைப்படுவானே? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கை, அது நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் நான் வாழ பிரியப்படுறேன்.
ம் சரியான சுயநலவாதி பணி.
தம்பி, இந்த இடத்துலதான் உனக்கு எனக்கும் கொஞ்சம் உதச்சுக்குது. சுயநலத்தின் அடிப்படையில தான் பொது நலமே நிக்குது. எல்லாத்துக்கும் சொல்லி வை கொஞ்சம்.
உலகம் பலவிதம்.
அதுல நான் ஒரு விதம் நினைச்சுக்கேன். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காத, என் மூளைக்கு தோணுனது சொன்னேன்.
சரி சரி, எனக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் போயிட்டு அப்புறம் வர்றேன்.
சரி, ஓய் ஓய்வு இருந்தாக்க வா.
சாயங்காலம் வர்றேன். ஓ வந்து.
அண்ணே, ஏது இந்த கதம்பா?
ஓஹோ, அவன் மறந்துட்டு போயிட்டான் போல இருக்கு. அவன் மறந்துட்டான். கால்ல சக்கரை வச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல இருக்க மாட்டான் அவன். மனசுல ஏதோ ஒரு குறிக்கோள் வச்சுன்னு இருக்கான்.
என்னது?
அது என்னமோ அவனை தான் கேட்கணும். அதனால தான் யூனியன் ஆனியன்னு சுத்திக்கிட்டு இருக்கான். கிறுக்கு பையன். ஆனா நல்லவன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவனுக்கு ரொம்ப நல்ல எண்ணம் உண்டு. அதனால தான் என் கூட பழகிட்டு இருக்காங்க.
அண்ணே, உங்க நண்பர்னு சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தது, இதுதான் முதல் தடவை.
எல்லாம் உன்னாலதான்.
என்ன என்னது?
ஆமா, நீ கார்ல அடிபட போக, உன்னை அவன் காப்பாத்த போக, அந்த விஷயம் எனக்கு தெரிய போக, நான் அவனுக்கு நன்றி சொல்ல போக, அவன் நம்ம வீட்டுக்கு வர போக, இந்த பூவை மறந்து வச்சுட்டு போக.
அதை என்ன செய்யறதுன்னு தெரியாம நீங்க முழிக்க போக, சாமி படத்துக்கு போடுங்கன்னு நான் சொல்ல போக, எங்க அண்ணன் அப்படியே செஞ்சுடுவாராம்.
ஓய் அம்மாடி, அம்மா, அதுக்குள்ள தூங்கிட்டியா?
மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள்.
மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள்.
இந்தாங்க,
அட நீயா? என்ன ராதா?
இப்பதான் வேலைக்கு போறீங்களா நீங்க?
ஆமா,
ஆமா, இவ்வளவு நேரம் கழிச்சு மில்லுக்கு போனா உங்க முதலாளி வருத்தப்பட மாட்டாரு?
அதெல்லாம் ஒண்ணும்.
இத பாருங்க, வேலை விஷயத்துல எல்லாம் கரெக்டா இருக்கணும். எங்க அண்ணா எப்படி தெரியுமா, சங்கு ஊதிட்டா போதும் சாப்பிடாம கூட ஓடுவாரு.
ராதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க அண்ணனை கூட நான் சங்கத்துல சேர வச்சுட்டேன்.
எனக்கு தெரியுமே, என்கிட்ட சொல்லாம எங்க அண்ணன் எதுவுமே செய்ய மாட்டாரு. உங்களை எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
அப்படியா? உம், அண்ணனுக்கு மட்டும்தான் என்ன பிடிச்சிருக்குதா?
எங்க அண்ணனுக்கு பிடிச்சாதான் எனக்கும் பிடிக்குமே. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் உங்களை எனக்கு பிடிக்கல.
என்ன?
உங்களுக்கு ரொம்ப மறதி இருக்கு.
இல்லையே, அப்படி ஒண்ணு இல்லையே.
போய் சொல்லாதீங்க, அன்னைக்கு எங்க வீட்டுல பூ வச்சு மறந்துட்டு போயிட்டீங்கல்ல.
நான் மறந்து போய் அதை வைக்கல.
பின்ன
ஆமா, மறந்துட்டேன்.
அதானே,
அது சரி, அந்த பூவை நீ தலையில எடுத்து வச்சுக்கிட்டே இல்ல?
கண்ட பூவெல்லாம் வச்சு கட்டி இருக்கிற கதம்பு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சுத்தமான மல்லிகை பூ தான் எனக்கு பிடிக்கும். அந்த பூ எங்க அண்ணன் சாமி போட்டாச்சு.
ராதா, நான் வந்து
ஆ சரி சரி, வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, போங்க, நேரம் ஆச்சு.
அது அது சொல்லல நான்.
போங்கள, நேரம் ஆச்சு வேலைக்கு போங்க.
சரி.
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா? பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியமா பாடி ஆடி நடிக்கணுமா? துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா, துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா? சொல்லு சோறு தண்ணி வேறு எதுமில்லாம கிடக்கணுமா? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
யோ, இறங்குயா கீழே. என்னய்யா பண்ணிட்டு இருந்த?
ஆகாத வாணி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆள் உட்கார்ந்து இருக்கிறது தெரியல, கடலை தின்னுட்டு மேலையா போடுற?
கடலை எப்படி மேல போட முடியும்? நீயா கடல்ல போய் உளுந்தா உண்டு. உன்னை எங்கனையே பார்த்தது மாதிரி இருக்கே. எங்கனே? அங்கனே. மில்லு வாசப்படியில நீ தானே ஆப்ப கடை வச்சிருக்கிற? வியாபாரம் எல்லாம் எப்படி? ஆஹா, லைசன்ஸ் இல்லாம ஒப்பே தெரியுமா?
என்னய்யா உளற?
உங்க அம்மால கூட தெரியும். உங்க அம்மா கோயில் கூட்டுவாங்களே, இந்த செதறுகாயெல்லாம் கூட பொறுக்கி வச்சு எனக்கு கொடுப்பாங்க. பொறுக்கிறதுல உங்க அம்மாவுக்கு நல்ல பேரு. ஆனா உங்க அப்பா கூட குதிரைக்கு நகம் வெட்டுவாரு.
நான் யார் தெரியுமில்ல? காசிநாதருடைய பொண்ணு.
காசி நாரதரா? காசியில ஒரு நாரதரா? இப்படி ஊருக்கு ஊரு நாரதர் இருந்தா என்ன ஆகும்? ஏமா ஏமா அதெல்லாம் மறந்துரு. நீ முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. நான் பேச்சாளர், கல்யாணம் ஆகாத பேச்சில இருந்தேன்.
என்னது?
ஆமா, உங்க வீடு கூட ஐநூத்தி பிள்ளையார் கோயில் தெரு தானே?
இல்ல ஆயிரம் விளக்கு.
ஆயிரம் விளக்கு, நம்பர் ஐம்பத்தி ஒண்ணு
என்னய்யா அஞ்சு தூக்கி அந்த பக்கம் போடு.
பதினஞ்சு. சரி சரி, நீ வீட்டுக்கு போ. நான் நேரா உங்க அப்பாவை வந்து பார்த்து அதெல்லாம் மங்களகரமா முடிச்சுக்கலாம்.
என்னய்யா கண்டதும் காதலா? எலும்பெல்லாம் ஒழுங்கா இருக்கணும்னா இந்த எண்ணத்தை விட்டுடு, ஜாக்கிரதை.
என்ன இது, எலும்புக்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அர்த்தம் இல்லாம. ஐயே.
ஆமா, இந்த பொம்மைங்கெல்லாம் ஏது, எங்க கொண்டு போற?
இதுவா வந்து வந்து
என்ன வந்து
ஒண்ணு இல்ல, அது தெரியுத பொம்மை கம்பெனி, அங்க இருந்து வெறும் பொம்மைகளை கொண்டு வந்து வர்ணம் பூசி கொண்டு போய் கொடுத்தா பணம் கொடுப்பாங்க.
அடி சக்கே நானா? அப்போ நீ கூட பணம் சம்பாதிக்கிற?
ஆமா, எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா கோவிச்சுக்குவாரு, தயவு செஞ்சு அவர்கிட்ட சொல்லிடாதீங்க.
அப்போ நான் ஒண்ணு சொல்லுவேன், அதை உங்க அண்ணன் கிட்ட நீ சொல்லக்கூடாது.
என்னது?
ராதா, வந்து உன்னை நான் காதலிக்கிறேன்.
அப்படின்னா?
அப்படின்னா உன் மேல எனக்கு அளவு கடந்த அன்பு.
எங்க அண்ணன் வச்சிருக்கிற அன்பு விடவா?
ஆமா, உன்னை என் வாழ்க்கை துணைவியை அடையணும்னு ஆசைப்படுறேன்.
வாழ்க்கை துணைவினா?
தெரியாதா? உன்னை கல்யாணம் செய்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ராதா, ஏன் அழுவுற?
இல்ல, நீங்க எங்க அண்ணனுடைய சிநேகிதர் இருந்தா நான் உங்க கூட பேசினேன் பழகினேன். இப்படி நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
ராதா, காதல் கல்யாணம் இதெல்லாம் இயற்கையா நடக்க வேண்டியது. நீ ஒரு வெகுளி பொண்ணு, அதனால உனக்கு இதெல்லாம் விளங்கல. இதை பாரு, நீ என்ன கல்யாணம் செய்துக்கிட்டு எப்பவும் என் கூடவே இருந்தோம்னு ஆசையா இருக்குது.
எங்க அண்ணனை விட்டுட்டா?
ஆமா, உன்னை போல ஒரு பொண்ணு உங்க அண்ணனை கல்யாணம் செய்துக்கிட்டு உனக்கு அண்ணியா வரப்போறாள் இல்ல, அவ கூட தன்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தங்க எல்லாரையும் விட்டுட்டு தானே வரப்போறா. பெண்களுக்கு பிறந்த வீடு எப்பவும் சொந்தம் இல்ல, புருஷன் வீடு தான் சொந்தம்.
அப்போ கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நானும் எங்க அண்ணனை பிரிஞ்சிருக்கணுமா?
ஆமா, பிரிஞ்சுதான் ஆகணும். ராதா, ஐயோ ஐயோ, நீ இன்னும் பச்சை குழந்தை போலவே இருக்கிறியே. இத பாரு, உங்க அண்ணனை விட்டு பிரியாம என்ன கல்யாணம் செய்யறதுக்கு உனக்கு இஷ்டம் தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்க அண்ணனை கேட்டு சொல்றேன்.
ஐயோ, இப்ப போய் உங்க அண்ணனை கேட்காத. சந்தர்ப்பம் வரும்போது நானே அவங்ககிட்ட பேசி அவன் சம்மதத்தை கேட்கிறேன்.
எங்க அண்ணன் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாரே.
ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாரு. நம்முடைய காதலை வாழ்த்துறவனா தான் இருப்பா ராஜு. ஆஹ் ராதா, ஒரு கேஸ் விஷயமா நாளைக்கே எங்க கிராமத்துக்கு நான் போக வேண்டியிருக்குது. திரும்பி வர கொஞ்ச நாள் ஆகும். அது வரையில என் ஞாபகம் உனக்கு இருக்குமா?
ம் ஆமா, உங்க வேலை?
அதே பாத்தியா, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்ததுல ஸ்ட்ரைக்கா மறந்துட்டேன். இன்னைக்கு எங்க மில்ல ஸ்ட்ரைக்கு, எல்லாரும் எனக்கா காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் அர்ஜென்டா போகணும், வர்றேன்.
இந்தாங்க சைக்கிள் எடுத்து விட்டு போங்க.
ஓ, திரும்பி வந்த அப்புறம் சந்திக்கிறேன்.
கூட்டுறவு பண்டகசாலையை அடுத்த வாக்கை, கூட்டுறவு பண்டகசாலையை அடுத்த வாக்கை, போனஸை போனஸை போனஸை. கதவு போடுறா, கதவு போடுறா, கேட்ட மூடிட்டா.
தோழர்களே, நமது கோரிக்கை அவர்கள் நிறைவேற்றவில்லை. நமது குரலுக்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை. அனைவரும் அமைதியுடன் வீடு திரும்புங்கள். இனி என்னுடைய வேலை.
உன் வேலையா? எங்க வேலை? யோ,
இறப்பா, தலைவர் நம்ம வேலையா தான் வீட்டுக்கு போறாரு.
நம்ம வேலை வீட்டுக்கு என்னப்பா போறது? உள்ளால போகணும், வா நாம போலாம்.
புரியாம பேசாத, நீ முதல்ல வீட்டுக்கு போ, அப்புறம் பாத்துக்கலாம்.
எங்கயா போறது? நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். நீதான் சங்கத்துல சேரு சங்கத்துல சேருன்னு மாரடிச்சுக்கிட்டேன். இப்ப கதவை இழுத்து பூட்டிவிட்டான்.
ராஜு.
பொழப்புல மண்ணு விழுந்து போச்சு. என்ன பண்றது? வந்து சேர்ந்துக்கலாம் எல்லாம் ராவு காலம். நான் அப்பவே நினைச்சேன், இந்த ஆனந்த பைய பேச்ச கேட்டதுனால தான் இவ்வளவு துன்பமும். அந்த மடப்பை ஆயிரத்தை சொல்லுவான், இந்த மடப்பயனுக்கு எங்க போச்சு மூளைங்கிற.
எங்கேயும் போல உங்ககிட்டதான் இருக்கு.
சும்மா இருந்தா நீ விளையாடாத, நீ எனக்கு கோவம் வரும். அப்புறம் இதனால எவ்வளவு துன்பம் எல்லாம் வரும் தெரியுமில்ல.
இப்ப என்ன குடி முழுகி போச்சு? ஏன் இப்படி குதிக்கிறீங்க?
வயிறு எரியுது.
ஏன் அர்த்தம் இல்லாம எரியுது?
என்ன அர்த்தம் இல்லாம அவன் சொன்னதுனால தான் சங்கத்துல சேர்ந்தேன், சங்கத்துல சேர்ந்ததுனால தான் ஸ்ட்ரைக் பண்ணேன், ஸ்ட்ரைக் பண்ணதுனால தான் கதவெழுத்து முன்னா, கதவெழுத்து முன்னனால தான் வேலை போச்சு. இப்ப நாளைக்கு அவனை வந்து சோறு போடுவான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இப்படி வந்து உட்காருங்க.
அடக்கமா காரியம் பண்ணி வேதனை.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன?
ஆமா, அவர் பேச்சு கேட்டுதான் நீங்க சங்கத்துல சேர்ந்தீங்களா?
ஆமா
நீங்க சங்கத்துல சேர்ந்தனால தான் ஸ்ட்ரைக் பண்ணாங்களா?
ஆமா
நீங்க ஸ்ட்ரைக் பண்ணனால தான் கம்பெனியை மூடிட்டாங்க.
ஆமா
அப்ப நீங்க மட்டும் வேலைக்கு போங்களேன், எங்க அண்ணா வராருன்னு கேட் திறந்து வைக்கிறாங்களான்னு பாப்போம். ஐயோ அண்ணா, இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க ஸ்ட்ரைக்ல கலந்துக்கலைனாலும் உங்க வேலை போறது என்னமோ நிச்சயம்தான். அதோட கருங்காலிங்கிற பட்டம் வேற வந்து சேர்ந்துரும். அந்த வேதனையோட வீட்டு மூலையில உட்கார்ந்து கிடக்காம வீதியில வீர நட போட்டு நடக்கலாம்ல.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். ஆனா இப்ப வேலை இல்லாம என்னமா செய்யறது? தேதி முப்பதை காமிச்சோன்னா பணம் வேணுமா? எதுக்கு எங்க போறது நானு?
எங்கேயும் போக வேண்டாம், எல்லாம் இங்கேயே இருக்கு. அண்ணே, உங்களுக்கு பணம் தானே வேணும், கவலைப்படாதீங்க, எவ்வளவு வேணும்னாலும் நான் தரேன். இல்லன்னே, நான் சம்பாதிச்சிருக்கேன். நம்ம பசுமாட்டு பாலை கறந்து வித்தேன், ராட்டி தட்டி வித்தேன். அப்புறம் உங்க சம்பளத்துல சிக்கனமா செலவு செஞ்சு மாசம் மாசம் பத்து ரூபாயா மீத்த வச்சிருக்கேன். அது மட்டுமா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பொம்மை செய்யற கம்பெனி இல்ல, அங்க போய் பொம்மைகளுக்கு வர்ணம் பூசி அதுல வேற சம்பாதிச்சிருக்கேன்.
என்னது வேலைக்கு போன நீ? உன்னை உட்கார வச்சு சாப்பாடு போடுறதுக்கு உங்க அண்ணன் இருக்கும்போது என்ன கேட்காம வேலையை செஞ்சு நீ.
நான் சம்பாதிச்சு வைக்கலன்னா இப்ப உங்களுக்கு இந்த வேலை போற நேரத்துல என்கிட்ட முழுசு ஆயிரம் ரூபாய் இருந்திருக்குமா?
பார்த்ததே இல்லை குடிய கையில.
முடியாது. நான் யாரு நினைச்சீங்க? நான் உங்க தங்கச்சியாக்கும்.
முடியாதா? நான் யாருன்னு நினைச்சேன்? உங்க அண்ணனாக்கும் சிங்கிள் சாயா குடிச்சு சிக்கனமா இருந்தனாக்கும். ஆமா,
நான் அதை சேர்த்து வச்சிருக்கேனாக்கும்.
உம் வேண்டாம் போ, பணம் வேண்டாம்.
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த பணத்தை வச்சு உங்களை பெரிய பணக்காரனாக்கிடுவேன்.
எப்படி?
எப்படி தெரியுமா? அந்த பொம்மை தொழிலையும் நம்ம ஆரம்பிச்சா.
இந்த மாதிரி அறிவாளி தங்கச்சி உலகத்துல இருந்தா என்ன மாதிரி அனாதை அண்ணன் ஆயிரம் பேர் பிறக்கலாம். வாழ்க.